தமிழ் சினிமாவில் நடிகைகளை விட நடிகர்கள் தான் உயர்வாக நடத்தப்படுவது சினிமா தொடங்கிய காலகட்டத்திலிருந்து வழக்கமான நடந்து வர ஒரு நிகழ்வு தான். ஹீரோக்களுக்கு பிடிக்காத விஷயங்களை செய்த நடிகைகள் படத்திலிருந்தே நீக்கப்பட்ட சம்பவங்கள் கூட நடந்திருக்கு. அதே போல ஒரு நிகழ்வு எம்ஜிஆர் படத்திலும் நிகழ்ந்திருக்குது என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். தமிழ் திரையுலகில் எம்ஜிஆர், சிவாஜி முன்னணி நடிகர்களாக இருந்த காலகட்டத்தில் முன்னணி நடிகையாக பல வெற்றி படங்களை கொடுத்தவர் தான் சவுகார் ஜானகி. குறிப்பாக சிவாஜியுடன் உயர்ந்த மனிதன், புதிய பறவை, பாவை விளக்கு, பாலும் பழமும் உள்ளிட்ட பல வெற்றி படங்களை கொடுத்துள்ள சவுகார் ஜானகி எம்ஜிஆருடன் ஒரு சில படங்களில் மட்டுமே நடிச்சிருக்காங்க. திரையுலகில் தான் நடிக்க வந்த புதுதில் தெலுங்கு மற்றும் மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட மொழிகளிலும் நடித்து வந்த சவுகார் ஜானகி எம்ஜிஆர், சிவாஜி ஆகியோருடன் நடிக்கும் முன்பே எம்.ஆர். ராதாவுடன் சில படங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படங்களும் பெரிய வெற்றியை பெற்றுள்ளன. 1931ஆம் ஆண்டு பிறந்த சவுகார் ஜானகி 1950ஆம் ஆண்டு தெலுங்கில் வெளியாகிய சவுகாரு என்ற படத்து மூலமாக திரையுலகில் அறிமுகமானாங்க. அன்று முதல் சவுகார் ஜானகி என்று அழைக்கப்படும் இவர் 1952ஆம் ஆண்டு வளையாபதி என்ற படத்து மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமான நிலையில 10 வருட இடைவெளிக்கு பிறகு எம்ஜிஆருடன் நடிக்கும் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. 1962ஆம் ஆண்டு வள்ளிநாயகம் என்பது தயாரிப்பில் எஸ்.ஏ. சுப்புராமன் இயக்கத்தில் வெளியான மாடப்புறா என்ற படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடிக்க சவுகார் ஜானகிக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. முதல் நாள் படப்பிடிப்பில் சவுகார் ஜானகி கால் மேலே கால் போட்டு அமர்ந்திருக்க, அப்போது ஸ்டூடியோவுக்கு என்ட்ரியான எம்ஜிஆருக்கு எழுந்து நின்று வணக்கம் சொன்ன சவுகார் ஜானகி மீண்டும் அமர்ந்து கால் மேல் கால் போட்டிருக்காங்க. இதனை தூரத்திலிருந்து கவனித்துக் கொண்டிருந்த எம்ஜிஆர் எம்.ஆர். ராதாவை அழைத்து, எனக்கு பிடிக்கவே இல்லை இந்த பொண்ணுன்னு சொல்லி கால் மேலே கால் போட்டு உட்கார்ந்துருக்கிறான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. இதை கேட்ட எம்.ஆர். ராதா, அவர் எங்கெங்கோ இங்கிலாந்தில் பிறக்க வேண்டிய இங்கிலீஷ்காரிப்பா, அப்படி உட்கார்ந்துருக்கின்றால் அது தப்பில்லை, அப்படிதான் அது நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எம்.ஆர். ராதா இவ்வளவு சொன்னாலும் கடைசியில் சவுகார் ஜானகி அந்த படத்திலிருந்து நீக்கப்பட்டார். அதன் பிறகு 3 வருடங்கள் கழித்து எம்ஜிஆர் நடிப்பில் டி.ஆர். ராமண்ணா இயக்கத்தில் வெளியான பணம் படைத்தவன் படத்தில் மீண்டும் எம்ஜிஆருடன் இணைஞ்சு சவுகார் ஜானகி நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் டி.ஆர். ராமண்ணா எம்ஜிஆருடன் பேசி சவுகார் ஜானகி அந்த படத்தில் நடிக்க வச்சிருக்காரு. படம் பெரிய வெற்றியை பெற்றிருந்த நிலையில தான் மாடப்புறா படத்தில் தவறு செய்து விட்டதாக எம்ஜிஆர் உணர்ந்திருப்பார் என்று சவுகார் ஜானகி ஒரு பேட்டியில் கூறியிருக்காங்க. ஆனால் உண்மையிலே அது கிடையாது. ஏன்னா எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் ஒரு படத்தில் வந்து அவர் தான் ஹீரோவாக இருப்பார். ஒருவேளை அவருக்கு பிடிக்காதவங்க யாராக இருந்தாங்கன்னா மொத்த படத்தை கூட மாற்றுற அளவுக்கு அந்த டைம்லேயே வந்து வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டிடியூட் காமிச்சிருக்காரு நம்ம புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். என்னதான் வந்து ஆரம்பத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்தாலுமே அடுத்தடுத்து அவர் பட வாய்ப்புகள் வந்து புரட்சி தலைவராக உருவாக்க வச்ச நிறைய படங்கள் மூலமாக அவர் கிடைச்ச பேரும் புகழும் இந்த மாதிரி பயன்படுத்தியிருக்காரு. ஒரு சமயத்துலலாம் ஒரு சில படங்கள் முக்காவாசி முடிஞ்சதுப்போ கூட ஹீரோயினை மாற்றி அந்த ரீல்ஸ் எல்லாம் எரிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் பல விஷயங்களை பண்ணியிருக்காரு. என்னதான் வந்து அவர் முகம் வெளி தெரியாமல் இருந்தாலுமே பல பேருக்கு உதவி செஞ்சதுனால எம்ஜிஆரோட புகழ் இப்போ வந்து வந்து உயர்ந்திருக்கு. ஆனால் சவுகார் ஜானகி இப்படி பண்ண ஒரு விஷயம் வந்து அந்த காலத்து நடிகைகளுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி எம்ஜிஆரிடம் பயந்து நடிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே யோசிச்சிருக்காங்க. அப்படிதான் ஜெயலலிதாவும் திரைத்துறைக்கு வந்தாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.